இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலில் annamalai அவர்களுடைய எதிர்காலம் என்ன? எதுக்காக வந்து அவர் அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு? ஒருவேளை அதிமுக கூட்டணி வச்சா நம்ம தலைவர் பதவியில் கூட இருக்கக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இங்கே பார்க்கணும். நான் ஏற்கனவே annamalai அவர்களுடைய இந்த ப்ரெஸ் மீட்டை பற்றி பேசுகிற போதே நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். அது வந்து கிரெடிபிலிட்டி, தமிழில் சொல்லணும் அப்படின்னா நம்பகத்தன்மை. இன்றைக்கி வந்து annamalaiக்கு இருக்கக்கூடிய கிரெடிபிலிட்டி என்ன, நம்பகத்தன்மை என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு பத்து வருஷமாக ஐபிஎஸ் அதிகாரியாக வேலை பார்த்துருக்காரு. கர்நாடகா சிங்கம் அப்படின்னு பேர் வாங்கியிருக்காரு. அவர் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு கூட கிடையாது. ஒரு லஞ்சம் வாங்கினாரு, ஊழல் பண்ணாருன்னு எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. கிளீன் சிட்டு. அந்த மாதிரி ஒரு கேரியரை விட்டுட்டு ஒரு மனுஷன் வந்து அரசியலுக்கு வரான். அப்படி அரசியலுக்கு வந்த போதும் அவருக்கு வந்து எல்லா விஷயமும் தெரியுது. அத்தனையிலேயே நாலேஜபிள் பர்சன். பிஏ முடிச்சிருக்காரு, எம்பிஏ முடிச்சிருக்காரு, அதுவும் ஐஐஎம்ல படிச்சிருக்காரு, அதற்கு பிறகு ஐபிஎஸ் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் பத்து வருஷம் வந்து நேர்மையாக நாணயமாக வந்து வேலை பார்த்துருக்காரு. அதற்கு பிறகு வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. அரசியலுக்கு வந்த பிறகும் தன்னை வந்து ஒரு முழு டிரான்ஸ்பரண்ட்டாக வெளிப்படைத்தன்மையோடு தன்னை வந்து காமிச்சுக்கிறாரு. எங்கேயுமே அவரை பற்றின ரகசியம் எதுவுமே கிடையாது. அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, எனக்கு எப்படி காசு வருதுங்கிறது வரைக்கும் எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக சொல்லிகிட்டே இருக்கார். இது எல்லாமே சேர்ந்து தான் மக்களுக்கு வந்து அவர் மேலே ஒரு நம்பகத்தன்மை வருது. மக்கள் அவரை நம்புகிறாங்க. ஓகே, இங்கே தமிழ்நாட்டுக்கு தேவையான ஒரு மாற்று அரசியலை கொடுப்பதற்கு ஒரு தலைவன் வந்திருக்கான், இந்த தலைவனை நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு தான் பாஜகவை பிடிக்காதவர்கள் கூட, பாஜகவுடைய கொள்கைகள், பாஜகவுடைய சித்தாந்தங்கள் இது எதையுமே பிடிக்காதவங்க கூட, அல்லது இது எதையுமே பற்றியுமே தெரியாதவங்க கூட annamalai பின்னாடி நான் வரேங்க, annamalai நல்லா இருக்கார், அவர் நேர்மையாக இருக்கார், அவருக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல தலைவர், ஸோ அவர் பின்னாடி வர அவரை நான் நம்புகிறேன் அப்படின்னு நிறைய பேர் வராங்க. அதுதான் வந்து இந்த எழுச்சிக்கு காரணம். பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி ஐந்து சதவீதத்திலேருந்து பதினோரு சதவீதமாக வாக்கு வங்கி உயர்ந்ததுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா annamalai. வேற எந்த காரணமும் இல்லை, அவர் மேலே இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை, அவர் மேலே இருக்கக்கூடிய கிரெடிபிலிட்டி. அப்போ மூணு வருஷமா அவர் பண்ண அரசியல் என்னன்னா, இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்று நான் தான், நான் வந்து இங்கே மாற்று அரசியல் செய்ய வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னை நிலைநிறுத்திக்கிட்ட ஒருத்தருக்கு மறுபடியும் கொண்டு போய் அதிமுகவோட கூட்டணி வச்சா என்ன ஆகும்? முதல்ல வந்து பாதிக்கப்பட போகிறதே அவருடைய கிரெடிபிலிட்டி தான். அந்த நம்பகத்தன்மையை அடித்து உடைச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் வந்து அவர் ஊழல் செய்யாதவர், நேர்மையானவர். அவர் யார் ஆதரிக்கிறாரு? modi ஆதரிக்கிறாரு. modi மேலே இது வரைக்கும் எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டும் இல்லை. பத்து வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க. எதிர்க்கட்சிகள் யாராலையும் எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டும் சொல்லக்கூட முடியாத அளவுக்கு இருக்காங்க. ஸோ அப்போ அந்த கிரெடிபிலிட்டி அப்படியே இருக்கு. அவர் இவர் வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணாரு? நான் வந்து ஊழலை எதிர்க்கிறேன்னு சொல்லி டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு திமுகவுடைய ஊழல்கள் எல்லாத்தையுமே வெளியிட்டாரு. கடந்த கால ஊழல்கள், இப்போ நடந்துகிட்டு இருக்கிற ஊழல்கள் வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து வெளியில கொண்டு வந்துட்டே இருக்காரு.
இப்போவே அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, சார் நீங்கள் டிஎம்கே ஃபைல்ஸ் கொண்டு வரீங்களே, ஏன் வந்து ஏடிஎம்கே ஃபைல்ஸ் கொண்டு வரலன்னு கேட்குறாங்களா இல்லையா? அதற்கு வந்து இன்னும் அவர் வந்து சங்கடமாக தான் பதில் சொல்லிட்டு இருக்காரு. ஏன் அப்படின்னா ஏடிஎம்கே ஃபைல்ஸ் கொண்டு வந்தால் இந்த கூட்டணியை அமையவே அமையாது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். இங்கே வந்து ஊழல் கட்சி அப்படிங்கிறது திமுக மட்டும் கிடையாது, அதிமுகவும் தான். இந்த கேள்வி ஏன் வந்து இவர் ஏடிஎம்கே ஃபைல்ஸ் வெளியில் கொண்டு வரல அப்படிங்கிற அந்த கேள்வி கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலின் போது எதிர்க்கட்சிகள் பிரச்சாரமாக செய்வாங்க. திமுக இதை ஒரு கேள்வியாக முன்வைக்கும். அண்ணாமலையுடைய கிரெடிபிலிட்டியை காலி பண்ணணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமே. திமுக மட்டும் ஊழல் பண்ணுதுன்னு சொன்னார் இல்லையா, இன்னைக்கு அதிமுக பண்ற ஊழலை பற்றி ஏன் இவர் பேசலை அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதற்கும் வந்து அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்ல வேண்டிய காலம் வரும். ஆனால் இது எல்லாம் இருக்கிற போது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்தா என்ன ஆகும்? அந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தால் என்ன ஆகும்? முதல்ல உடைய போகிறது அவருடைய கிரெடிபிலிட்டி தான். அதிமுகவும் ஊழல் கட்சி. அண்ணாமலை வந்து அங்கே அதிமுகவுடைய வெற்றிக்காக பாடுபடுகிறார், அவங்களுக்காக பிரச்சாரம் செய்கிறார் அப்படிங்கிற போதே மக்கள் அவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை உடைய ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் மோடியும் தான் ஊழல் பண்ணாமல் இருக்காரு, ஆனால் நிறைய ஊழல்வாதிகளோடு அவர் வந்து கூட்டணி வச்சிருக்காரு, நிறைய கட்சிகளோடு அவர் வந்து கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் பழகிடுச்சு, சரிங்களா? இங்கே வந்து சமரசமே இல்லாமல் அரசியல் பண்ணணும் அப்படின்னு எல்லா மக்களும் எதிர்பார்க்க மாட்டாங்க. சின்ன சின்ன சமரசங்களை மக்களும் வந்து சகிச்சுப்பாங்க. நீங்கள் வந்து அந்த முதல் தடவையாக அந்த சமரசத்தை பண்ணிக்கிறீங்க இல்லையா, அப்போ வந்து அது ஒரு மிகப்பெரிய விஷயமா பேசப்படும். உதாரணத்துக்கு வந்து தமிழகத்தில் பாமக வந்து தேர்தலுக்கு தேர்தல் வந்து கூட்டணி மாறிக்கிட்டே இருப்பாங்க. இந்த தேர்தலில் அதிமுகவோட இருப்பாங்க, அடுத்த தேர்தலில் அதிமுகவோட இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் திமுகவுக்கு வந்துடுவாங்க. அது வந்து முதல் தடவை இந்த மாதிரி மாறி மாறி கூட்டணி வைக்கிற போது வந்து மக்களால் வந்து பா கேலியாக பார்க்கப்பட்டது அல்லது கேள்வி கேட்கப்பட்டது. அப்போ அதுவே பழகிடுச்சு அப்படின்னா மக்கள் இன்னைக்கு அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. சரிப்பா அவங்க அப்படித்தானே தெரியுமில்ல அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. மேலே வந்து பாஜக வட மாநிலங்களில் வந்து மற்ற கட்சிகளோட ஊழல் க கட்சி தலைவர்களோட கூட்டணி வச்சாலும் சரி, அவங்களோட கொஞ்சம் நெருக்கமாக இருந்தாலும் சரி, அதை வந்து மக்கள் வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா modi கரெக்டு நல்லவர் அப்படிங்கிறது தெரியும். இதெல்லாம் வந்து அரசியல் சமரசத்துக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் மக்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அந்த மாதிரியான சமரசம் செஞ்சிட்டாரு அப்படின்னா அது முதல் தடவையாக பண்ணுறதுனால அதை வச்சு அவருடைய நம்பகத்தன்மையை உடைச்சிருவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வாதம். இதைத்தான் வந்து திரு அண்ணாமலை அவர்களும் திங்க் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு வந்து ஒரு நீண்ட நெடிய அரசியல் எதிர்காலம் இருக்குது. இன்னைக்கு வெறும் அவருக்கு நாற்பது வயசு தான் ஆச்சு. இன்னைக்கு நாற்பது வயசுல இந்த பொசிஷன்ல இருக்கிற தலைவரை நீங்க காட்டுங்க, யாருமே கிடையாது. அப்ப அவருடைய அரசியல் பயணத்துல ரொம்ப துவக்கத்தில் இருக்கக்கூடிய annamalai இப்போவே அந்த சமரசத்தை செஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா அவரால் அவர் எதிர்பார்த்த அந்த மாற்று அரசியலை எப்பவுமே கொடுக்க முடியாது. அதுதான் வந்து அவரை யோசிக்க வைக்கிது. இன்னைக்கு வந்து சீமானுடைய வாக்கு வங்கி ஏன் உயர்ந்துக்கிட்டே இருக்கு? அவர் வந்து திராவிட கட்சிகளுக்கு மாற்று நான் தான் சொல்லி தொடர்ச்சியாக அந்த களத்திலேயே நிற்கிறாரு, அந்த இடத்துலயே நிற்கிறாரு, தனியாக நிற்கிறாரு. அதனால தான் அவருடைய வாக்கு வங்கி தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி தான் அண்ணாமலைக்கும் நடக்கணும். ஒரு தலைவர் வந்திருக்காரு, மாற்று அரசியலை முன்வைக்கிறாரு, திராவிட கட்சிகளுக்கு மாற்று நான் தான் சொல்றாரு. ஒரு தேர்தலை சந்திச்சிருக்காரு, பதினோரு சதவீதம் வந்தாச்சு. இன்னொரு தேர்தல் அதே மாதிரி தனியாக நின்னார்னா இன்னும் அதை விட ஜாஸ்தியாக கிடைக்கும். மூன்றாவது தேர்தலில் அவரை மக்கள் முழுமையாக நம்ப ஆரம்பிப்பாங்க. ஓகே, இவர் தான்ப்பா நம்மளுக்கு அப்படின்னு நம்ப ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் நீங்கள் களத்தில் தனியாக நின்னே ஆகணும், வேற வழி இல்லை. இன்னைக்கு சீமானாத்தனம் பண்றாரு, கண்ணு முன்னாடி நம்மளுக்கு ஒரு உதாரணம் இருக்கு இல்லையா? அதே சமயம் இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நாங்கள் அப்படின்னு சொல்லி தமிழகத்திலிருந்து எழுந்து வந்தவங்க அத்தனை பேருமே ஒரு கட்டத்தில் சமரசம் பண்ணிக்கிட்டாங்க. ஏதோ ஒரு திராவிட கட்சிகளோட கூட்டணி வச்சுக்கிட்டாங்க. அப்படி கூட்டணி வைத்து கொண்ட, அப்படி சமரசம் செய்து கொண்ட கட்சிகள் அத்தனையும் இன்னைக்கு கரைஞ்சு போச்சு. அதே திராவிட கட்சிகளோட வந்து இணைஞ்சு போயிட்டாங்க. இன்னைக்கு வந்து அந்த மாற்று கட்சிகளுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. அப்படி வந்து ஒண்ணுக்குள்ள ஒன்னா வந்து ஐக்கியமாயிட்டாங்க. காங்கிரஸ் ஆகட்டும், இல்லை விசிகாவாகட்டும், மதிமுக, பாமக, எல்லா கட்சியும் எடுத்துக்கோங்க. என்ன ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வைக்கிறோம், கூட்டணி வச்சு ஜெயிக்கிறோம். ஜெயிச்சதுக்கு அப்புறமா பாஜகவுக்கு நிறைய எம்எல்ஏக்கள் கிடைக்கிறாங்க, அதிமுகவுக்கு நிறைய எம்எல்ஏக்கள் கிடைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆகிறாரு. முதல்வர் ஆனதுக்கு அப்புறமா அவர் வந்து ஊழல் செய்யறதெல்லாம் விட்டுருவாங்களா? அவங்க காசு சம்பாதிக்காம விட்டுருவாங்களா? இதில் எங்கிருந்து போய் மாற்று அரசியல் செய்வீங்க? அந்த ஊழலில் நம்ம ஆட்களும் போய் அங்கே ஜாயின் பண்ணி ஐக்கியமாயிடுவாங்க. ஏன்னா வேறு வழி இல்லை, நீங்கள் வேற ஒன்றும் பண்ண முடியாது. எம்எல்ஏக்கு காசு வரும், எம்பிக்கு காசு வரும், அமைச்சர்களாக இருந்தால் அமைச்சர்களுக்கு காசு வரும், கான்ட்ராக்ட் எடுப்பாங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் எல்லாம் பார்ப்பாங்க. அப்போது மக்களுக்கு வந்து பாஜக என்ற கட்சி மேல இருக்கக்கூடிய பார்வை என்னவாகும்? ஆனால் இவங்களும் திராவிட கட்சிகள் மாதிரி தானா, இவங்களுக்கு அவங்களுக்கு ஒன்றும் வித்தியாசமே இல்லையா, நம்ம கூட இவங்களை ஏதோ மாற்று கட்சி நினச்சோமே அப்படின்னு நினச்ச நினைப்பாங்க மக்கள். இதுதான் நடக்கும். இதுக்குத்தான் annamalai அவர்கள் பயப்படுறாரு. அதற்கு பிறகு நீங்கள் எங்கிருந்து மறுபடியும் எழுந்து வந்து நாங்கள் மாற்று அரசியல் தருவோம்னு சொல்ல முடியும்? அதற்கு பிறகு நீங்கள் எங்கிருந்து எழுந்து வந்து நாங்கள் வந்து பாஜக ஆட்சி அமைப்போம்னு சொல்ல முடியும்? ஏன்னா இங்கே தான் ஒன்றுக்குள்ள ஒன்று ஆயாச்சே. அதுக்கப்புறம் நீங்கள் எங்கிருந்து ஊழலை எதிர்த்து பேச முடியும்? ஏன்னா அந்த ஊழலில் உங்களுக்கும் இன்னைக்கு பங்கு வந்துருச்சு. இது எல்லாத்தையும் யோசிச்சு தான் திரு annamalai அவர்கள் இன்னைக்கு அதிமுக கூட்டணி வேண்டான்னு சொல்றாரு. அப்படியே நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னாலும் என்ன ஆளை விட்டுருங்கன்னு சொல்றாரு. ஏன்னா ஒருவேளை அவர் வந்து விலகி நின்னார்னா கூட, அவர் வந்து தலைவர் பதவியில் இல்லாமல் இருந்தால் கூட அவருடைய அந்த கிரெடிபிலிட்டியாவது வந்து காப்பாற்றப்படும். நாளைக்கு ஒருவேளை மறுபடியும் வந்து ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா அந்த நேரத்தில் அவரால் மறுபடியும் எழுந்து வர முடியும்.
அதை தான் வந்து திரு annamalai அவர்கள் யோசிக்கிறார். ஸோ மக்கள் மத்தியில் annamalai அவர்களுக்கு இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை, அந்த கிரெடிபிலிட்டியை உடைக்கும் அளவுக்கு மத்திய பாஜக அரசு எதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமும். கண்டிப்பாக இதையும் வந்து எல்லாத்தையும் எடுத்து சொல்லியிருப்பார். ஏன்னா annamalai அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டில் ரொம்ப ரொம்ப தெளிவாக நிறைய விஷயங்கள் சொன்னார். நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த ப்ரெஸ் மீட்டை பார்க்க வேண்டியிருக்கும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அவ்வளவு இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து கொஞ்சம் மறைமுகமான செய்திகள். அவ்வளவு விஷயங்கள் வந்து அவர் டெல்லி தலைமைக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அவங்க கூட்டணிக்கு நெருங்குறாங்க அப்படின்னு தெரியும், அதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறது திரு annamalai அவர்களுடைய எண்ணம். ஸோ அதனால் வந்து அவ்வளோ டீட்டெயில்டாக வந்து ஒரு ரிப்போர்ட்டு amithshah அவர்களுக்கும் கொடுத்துருக்காரு. பிஎல் சந்தோஷ், ஜேபி நட்டா இவங்க எல்லார் முன்னாடியும் உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் பேசியிருக்கிறதா தகவல்கள் சொல்கிறாங்க. ஸோ அப்போ எந்த அளவுக்கு வந்து டீட்டெயிலாக பேசியிருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். இப்போ நான் சொன்ன பாயிண்ட் எல்லாத்தையுமே கண்டிப்பாக திரு annamalai அவர்களே பேசியிருப்பார். ஏன்னா அவருக்கு தெரியாதது ஒன்றும் கிடையாது. annamalai அவர்கள் அதிமுக கூட்டணி வேண்டான்னு சொல்கிறதுக்கு இரண்டாவது மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோடைய நம்பகத்தன்மை. கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி கடைசி வரைக்கும் இழுப்பார், அவரால் வந்து தெளிவாக ஒரு முடிவெடுக்க முடியாது அப்படிங்கிறத கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக காமிச்சிட்டே இருக்கார். இன்றைக்கும் வந்து அதிமுகவோட முதல் ப்ரெஃபரன்ஸ், முதல் கூட்டணி சாய்ஸ் யார் அப்படின்னா தாவே தவெக தான், தமிழக வெற்றி கழகம் தான், vijay தான். vijay வந்து இனிமேல் கூட்டணிக்கே வரமாட்டார் அப்படிங்கிற அந்த பதில் தெரிகிற வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியை உறுதி செய்யவே மாட்டார். அப்போ என்ன ஆகும், நம்ம வந்து எந்த தொகுதி கிடைக்கிது, கூட்டணி இருக்கா இல்லையா அப்படின்னு இதே மாதிரி நிலமை ஜவ்வு மாதிரி இழுத்துட்டே போயிட்டே இருக்கும். கேடர்ஸ் வந்து எந்த தொகுதி நம்மளுக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியாமல் எந்த தொகுதியிலையும் வேலை பார்க்க மாட்டாங்க. நம்மளால் வந்து உறுதியாக எதையுமே சொல்ல முடியாது. கடைசி வரைக்கும் இழுத்து கடைசியில் டிசம்பர் மாதம், ஜனவரி மாதம் ஏதாவது ஒரு இடத்துல வந்து கூட்டணி ஃபைனலைஸ் ஆகி அதுக்கப்புறம் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சாரத்தை நம்பி நான் வந்து உங்களுக்கு நாற்பது சீட் தருவேன் அப்படின்னு சொல்லுவார். அதை வாங்கிட்டு என்ன பண்ண போகிறோம் நம்ம? இது எல்லாம் இருக்குது. இந்த சிக்கலை எல்லாம் ஏற்படுத்துவது தான் நான் எடப்பாடி பழனிசாமியோடைய நோக்கம். ஏன்னா அவருடைய நோக்கம் வந்து நம்ம எப்படியாவது ஆட்சிக்கு வரணும், தன்னை எப்படியாவது முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதே கிடையாது. நான் இதை வந்து ஆதாரத்தோட எடப்பாடி பழனிசாமியை பற்றி பதிவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அடுத்த பதிவே நீங்கள் எதிர்பாருங்க, எப்படி எடப்பாடி பழனிசாமி ஒரு டம்மியான ஆளுமை அப்படிங்கிறத நான் புட்டு புட்டு வைக்கிறேன். இது வந்து annamalaiக்கு தெரியாதா? இல்லை மேலே இருக்கிறவங்களுக்கு தான் தெரியாது? அவங்க எப்படியாவது வந்து அதிமுகவை எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வந்துடலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அது நடக்காது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மை அற்றவர். எப்படி நான் வந்து annamalai மேலே மக்களுக்கு நம்பிக்கை இருக்குது, மக்களுடைய மக்களுக்கு வந்து கிரெடிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொன்னேனோ, அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி மேலே கூட்டணி கட்சிகளாகட்டும் மற்ற கட்சிகளாகட்டும் யாருக்குமே வந்து நம்பிக்கையே கிடையாது. ஏன்னா அவர் முதுகில் குத்துவாருன்னு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வச்சுக்கிட்டு மறுபடியும் அதிமுகவோட கூட்டணி போகிறதுல அர்த்தமே கிடையாது.
கடைசி நேரத்தில் நம்மளை கழட்டி விட்டால் ஒன்றும் பண்ண முடியாது நம்ம. அப்போ அதுக்கு வந்து முன்னாடியே annamalai சொல்கிற மாதிரி முடிவெடுத்து கூட்டணி கிடையாது, நம்ம தனியாக தான் போகிறோம், இதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணி, நாங்கள் இப்போவே வந்து சீட்டை உறுதி பண்ணுறோம், இந்த இடத்துல எல்லாம் நாங்கள் போட்டியிட போகிறோம், கேண்டிடேட் வந்து ஒன்றுக்கு ரெண்டு பேரை அனௌன்ஸ் பண்ணுங்கள், அவங்க போய் வந்து களத்தில் வேலை பார்க்கட்டும், தீவிரமாக வந்து ஒர்க் பண்ணுவோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைய போகிறது அப்படிங்கிற அந்த பிரச்சாரத்தோடு நம்ம வந்து தேர்தலை சந்திப்போம், தமிழகத்தை கூட்டணி ஆட்சியை நோக்கி தள்ளுவோம். அதுதான் இங்கே வந்து ஒரே ஒரு தீர்வு. முதல் தீர்வு அதுதான். நம்ம வந்து தனியாக ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து இங்கே கூட்டணி ஆட்சி வரணும். திராவிட கட்சிகளுக்கு வந்து முழு மெஜாரிட்டி கிடைக்க விடாமல் பண்ணணும். இன்னைக்கு annamalai தான் முதல் முதல்ல அதை சொல்ல ஆரம்பிச்சாரு. அதற்கு பிறகு இன்னைக்கு vijay சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ இதை வந்து அந்த கூட்டணி ஆட்சியை நோக்கி தமிழகத்தை தள்ளணும் அப்படின்னாவே அதுவே வந்து ஒரு மாபெரும் வெற்றி. திமுகவுக்கும் பெரும்பான்மை கிடையாது, அதிமுகவுக்கும் பெரும்பான்மை கிடையாது, எல்லாரும் சீட்டு ஜெயிக்கிறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு குழப்பமான மனநிலையை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும். யார் ஜெயிக்க போறாங்கன்னே தெரியக்கூடாது. அப்படி ஒரு நிலைமை வந்தா தான் மக்கள் வந்து தான் விரும்பின கட்சிக்கு ஓட்டு போடுவான். ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வியாதி என்ன அப்படின்னா ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுறது. நீங்கள் வந்து திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நிறைய பேர் நம்மளுக்கு எதுக்குப்பா ரொம்ப அவனுக்கே போட்டு போகலாம் அப்படின்னு போட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த தொகுதி எம்எல்ஏ முக்கியம், அவங்களுக்கு நிறைய வேலைகள் முக்கியம், இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. ஆனால் களத்தில் வந்து யார் ஜெயிப்பாங்கன்னே தெரியாது. அதிமுகவுக்கும் பலம் இருக்குது, திமுகவுக்கும் பலம் இருக்குது, பாஜகவுக்கும் பலம் இருக்குது, vijay வேற வரப்போறாரு, அவர் யார் ஓட்டு பிரிப்பாருன்னு தெரியாது. இந்த மாதிரியான குழப்பமான மனநிலை இருந்தது அப்படின்னா அப்போ மக்கள் என்ன நினைப்பா, சரி நம்ம விரும்புகிற கட்சிக்கு ஓட்டு போட்டு போகலாம்ப்பா, vijay வராரு விஜய்க்கு போடுவோம், சரி annamalai ரொம்ப நாளாக இருக்காரு அவருக்கு போடுவோம், சீமானுக்கு போடுவோம்னு சொல்லி அவங்கவுங்க ஓட்டு போடுவாங்க. அப்போ தான் வந்து இந்த கூட்டணி ஆட்சி அமையும். அப்படிப்பட்ட பிரச்சாரத்தை தான் வந்து நம்ம முன்னெடுக்கணும். அதுதான் வந்து அரசியல் சாதுரியம். அதைத்தான் திரு annamalai அவர்கள் சொல்றார். என்னை பொறுத்த வரைக்கும் திரு annamalai அவர்களுடைய பாதை சரியானது. அவர் வந்து அவருடைய டார்கெட்டில் தெளிவாக இருக்கார். அவரை நம்பி பொறுப்பை விட்டுருங்க. இங்கே இன்னைக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் அவங்க எப்படியாவது எம்எல்ஏ ஆகணும், அவங்க எப்படியாவது அமைச்சர்கள் ஆகணும், அவங்க வந்து நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுலேயும் தப்பு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆம்பிஷன் இருக்கும். அதெல்லாம் பற்றி நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஆனால் இங்கே வந்து பாஜகவுடைய எதிர்காலம் என்ன, annamalai அவர்களுடைய எதிர்காலம் என்ன, இங்கே வந்து பாஜக ஆட்சி அமையணுமா வேண்டாமா, இதெல்லாம் தான் இங்கே முக்கியமான கேள்வி. அதற்கு பதில் annamalai கிட்ட மட்டும்தான் இருக்குது. ஸோ அதனால் annamalai என்ன சொல்கிறாரோ அதை வந்து டெல்லி தலைமை கேட்கணும், amithshah கேட்கணும், modi கேட்கணும், அதன்படி நடக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம், வேண்டுகோள். நன்றி.